Good evening yummy home. என்னப்பா முறுக்கெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி முறுக்கு செஞ்சோம் கிறிஸ்மஸ்க்காக. ஸோ அதை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு ஒரு குட்டி வீடியோ பாருங்கள். முறுக்கு கட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பச்சரிசி மாவு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து எள்ளு எள்ளு வந்து விமன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பாருங்கள் உடம்புக்கு. அதனால் அது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிறலாம், தப்பு கிடையாது. அடுத்து சீரகம். சீரகம் நல்ல டைஜஷன் பவரை தரும். ஸோ நிறையாவே சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க போதும். அது கூட ஹாட் வாட்ரு கொஞ்சம் சேர்த்து தான் மாவு வந்து பிசைஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஊற்றி சுட்டுக்காதீங்க. ஸோ கையில் சூடு பொறுக்கிற அளவு வச்சு அந்த மாவை வந்து நல்லா அப்படியே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பை வந்து கீழே இறக்கி வச்சாச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நின்று செய்யணுங்கிறதுனால கீழே வச்சுட்டு கடாய் வச்சு அதில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த முறுக்கு கட்டையில் மாவு வச்சு பிசையிறதுக்கு ரெடி ஆயாச்சு. நான் ரெடி ஆகணும் இல்லையோங்க, என் பசங்க ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ நேரம் ஆளையே காணும். டே ஏதாவது எடுத்து கொடுங்கடா அப்படின்னா அப்போல்லாம் காணுங்க. சுற்றுற நேரம் நான் சுற்றுனேன் நான் சுற்றுறேன் அப்படின்னு வந்தானுங்க. டே ஃபஸ்ட்டு நான் சுற்றிக்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முறுக்கு போயிங்கடா அப்படின்னு அவனுங்களை வீடியோ எடுக்க விட்டேன். அதுக்கப்புறமா அதோ செஞ்சு போட்டாச்சு பாருங்கள். ஓகே, நல்லாவே வந்ததுங்க. It's taste அளவுலையுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குறதுக்குமே ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. பசங்கம்மா நல்லா இருக்குமா அப்படின்னானுங்க. கடைசியிலலாம் நாங்கள் தான் சுற்றுவோம் அப்படின்னு ஒரு கட்டை வாங்கி அவனுங்களே அப்படியே டேரெக்டாக அடுப்பில் சுற்றுனானுங்க. பா.